இளைஞர்களுக்கான செய்தி 20. ஒரே வாழ்க்கை ஒரே வாய்ப்பு. தொடக்க நூல் 25ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். யாக்கோபு, இப்போது எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். எனவே ஏசா ஆணையிட்டு தலைமகனுக்குரிய உரிமையை யாக்கோபுக்கு விற்றுவிட்டான். ஒரு குட்டி பெண் குழந்தை தன் அம்மாவுடன் கடைக்குச் சென்றாள். மகள் விரும்பிய மிட்டாயை வாங்குவதற்காக அவளுக்கு 1 ரூபாய் கொடுத்திருந்தாள் அம்மா. கடையில் கலர் கலர் மிட்டாய்கள் கண்ணாடி பாட்டிலில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. குழந்தை கையை நீட்டி அந்த மிட்டாயை கொடுங்கள் என்பாள். கடைக்காரர் எடுக்கும்போது அது வேண்டாம், வேறொன்று என்பாள். அதற்குள் மற்றொரு மிட்டாயை பார்த்து இல்லை இல்லை, இதை கொடுங்கள் என்பாள். இவ்வாறு பலமுறை தன் தீர்மானத்தை மாற்றி அமைத்ததைக் கண்ட தாய் கோபத்துடன், சீக்கிரமாய் ஒரு முடிவுக்கு வா என்றாள். அதற்கு அச்சிறுமி கவலை தோய்ந்த குரலில், அம்மா, என்னிடம் இருப்பதெல்லாம் 1 ரூபாய் தானே, அதை நான் வீணாக்கிவிடக் கூடாதல்லவா என்றாள். என்ன ஞானமான பதில் பாருங்கள். ஆம், நம்மிடம் உள்ளதும் ஒரே ஒரு வாழ்க்கை மட்டுமே. அதை ஞானமாக செலவிட வேண்டும். நாம் படிக்கும் படிப்பையோ செய்யும் வேலையையோ ஏன் நம் வாழ்க்கையையும் அலட்சியமாக எண்ணிவிட முடியாது. ஏசா என்ற வாலிபன் தனக்கே உரிய ஒன்றை அலட்சியம் பண்ணிவிட்டான் என விவிலியம் கூறுகிறது. ஏசா அலட்சியம் பண்ணியது எது? மூத்த மகனாக பிறந்தவர்களுக்கு குடும்பத்தால் கொடுக்கப்படும் மாறாத அந்தஸ்து அல்லது சொத்து. இதை இறைவனே கூறியுள்ளார். ஆனால் ஏசாவோ பசியை போக்க ஒருவேளை கூழுக்காக தனது உரிமையை விற்றுவிட்டான். இதை மாத்திரமல்ல, இறுதியில் தகப்பன் கொடுக்கும் ஆசிர்வாதத்தையும் இழந்து போனான். தனக்கு தேவனும் குடும்பமும் கொடுத்த ஒரே வாய்ப்பை வீணாக்கிவிட்டான். நண்பரே, ஒரே வாழ்க்கை ஒரே வாய்ப்பு. வீணாக்கிவிட்ட நேரத்தையும் வாய்ப்பையும் நாம் மீண்டும் பெற முடியாது. இந்த வசனத்தை உள்ளத்தில் எழுதி பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள உங்கள் கையில் இருக்கும் படிப்பையோ வேலையையோ அல்லது சொற்ப பணத்தையோ அலட்சியப்படுத்தாமல் வெற்றியாய் வாழ இவற்றை வாய்ப்பாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் சாதிப்பதற்கும் வீணாக கழிப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இன்பத்தை அளிக்கவும் துன்பத்தை கொடுக்கவும் இவ்வாழ்வினால் முடியும். நீங்கள் எதை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? நமக்கோ பல பிறவிகள் இல்லை. ஆகவே ஒரே ஒரு வாழ்க்கை மட்டுமே, அதுவும் 4 விரற்கடை அளவுதான். ஆகவே இந்த ஒரே வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணித்து பரிசுத்தமாக, உண்மையாக, மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக, முன்மாதிரியாக வாழ தீர்மானிப்போம். ஜெபம். எங்கள் இறைவா, ஒரே ஒரு வாழ்க்கை, அதை வீணாக்காமல் உமக்காக வாழ உதவும். ஆமேன்.